இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோடு இணைந்து கொள்றதுல பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு எபிசோடா இருக்க போகுது. சுவிட்சர்லாந்து பூராகவும் இருக்கிற மக்களுக்கு எந்தெந்த விஷயத்துல அதிகப்படியான கவலைகள் இருக்கு, அதுக்கு ஈடுகட்டுறதுக்காக அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத எபிசோட் கொண்டு வரப்போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாம video பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிஸ் மக்களை மிகவும் கவலை அடைய செய்யற விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். 2024ஆம் ஆண்டு முடிவடைகிற நிலையில உலகெங்கும் இருக்கிற மக்களுக்கு பல நெருக்கடி இருக்கு. அதே மாதிரி தான் சுவிட்சர்லாந்துலையும். அதாவது சுவிஸ் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை நேரடியா பாதிக்கிற அன்றாட பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை நினைச்சு நினைச்சே அதிகமா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. UBS சார்பா GFS.Bern என்ற ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா ஆண்டுதோறும் ஒரு ஆய்வு நடத்தும். அதாவது ஒளி பரோமீட்டர் என்கின்ற ஆய்வு. இதனுடைய முடிவு தான் என்ன சொல்லுது, சுவிட்சர்லாந்து மக்கள் எதன் பால் வந்து அதிகமான கவலையை ஈர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு முடிவை கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஆண்டு கணக்கெடுப்புல சுவிட்சர்லாந்து முழுவதுமே 2250 பேரை இந்த நிறுவனம் இந்த ஆய்வுக்காக சேர்த்திருக்கு. இதுல சுவிட்சர்லாந்து மக்கள் எந்த வகையான விடயங்களுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க, கவலைப்படுறாங்க அப்படின்றத அது வெளிப்படுத்தி இருக்கு. சுவிட்சர்லாந்து மக்களுக்கு முதன்மையான கவலை எதுன்னு தெரியுமா? உடல் நலம், அத்தோட சுகாதார காப்பீடு சம்பந்தமா தான். 2024 இது முதன்மையான கவலையா இருக்கு. இதுக்கு பதிலளிச்சவங்கள பாதி பேரை எடுத்துக்கலாம். அதாவது 48% பேரை நம்ம எடுத்துக்கிட்டா 2023 விட 8% அதிகத்தோட சொல்லி இருக்காங்க. இதுதாங்க பெரிய பிரச்சனையாவே நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சுகாதார செலவுகளும் மருத்துவ சேவைகளுக்கான அணுகலும் ரொம்பவே அதிகப்படியா உயர்ந்துகிட்டே இருக்கு. அதுதான் ரொம்பவே பாரிய சிக்கலாகவும் கவலையடையக்கூடிய விஷயமாகவும் இருக்குன்னு சொல்லி முதன்மையான கவலையா உடல் நலத்துக்கும் சுகாதார காப்பீட்டுக்கும் முக்கியத்துவத்தை அந்த ஆய்வு கொடுக்குது. அடுத்ததா இரண்டாவது இடத்தை எடுக்கக்கூடியது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காலநிலை மாற்றம் தொடர்பான கவலையை அவங்க வெளிப்படுத்தி இருக்காங்க. ஆச்சரியம் என்னன்னு தெரியுமா? டிசினோ அதோட வலைஸ் கண்டோன்கள் எடுத்தோம்னா வெள்ளத்தால அதிகமா பாதிக்கப்பட்டு வானிலையும் அங்க ரொம்பவே மோசம் இருந்தாலும் அந்த கவலையை அவங்க வெளிப்படுத்தல. முந்தைய ஆண்டோட ஒப்பிடும் போது இது அவசர பிரச்சனையா கருதுற நபர்கள் சதவீதம் 6% குறைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது.
பதிலளிச்சவங்க 32% பேர் மாத்திரம்தான் இதுவும் ஒரு கடும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு இருக்காங்க. இந்த ஒளி பாரோமீட்டர்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது ஓய்வூதியம் அத்தோட முதியோர் வழங்கல் சம்பந்தமாக, முதியோர் கொடுப்பனவுகள் சம்பந்தமான ஒரு முக்கியமான கவலையா இருக்கு. ஆயுட்காலம் அதிகரிக்க அதிகரிக்க சமூகமும் வயதாகும் போது அவர்களுக்கான கொடுப்பனவுகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஓய்வூதியம் சம்பந்தமான எதிர்காலம் என்ன மாதிரி இருக்க போது அது பாரியதொரு பிரச்சனையாகவே மாறி இருக்கிறது அப்படின்னு இதுல பதிலளிச்சவங்கள 29 பேர் இதையும் ஒரு பெரிய பிரச்சனைன்னு பட்டியலிட்டு இருக்காங்க. அடுத்ததா மக்கள் தொகை வேறுபாடை சொல்றாங்க. இது எப்படின்னு தெரியுமா? வயது குழுக்களுக்கு இடையான முன்னுரிமைகள்ல குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் இந்த கணக்கெடுப்பு வெளிப்படுத்துதுன்னு சொல்லப்படுது. குறிப்பா இளைஞர்கள், அதாவது புதிய தலைமுறையை சேர்ந்தவங்க, இந்த காலநிலை மாற்றம் அத்தோட சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதுதான் எதிர்காலத்துக்கு மிக பெரும் சவாலா இருக்கும் அப்படின்னு இப்பவே அதுக்கான கவலையை வெளியிட்டிருக்காங்க. மாறா பழைய தலைமுறையினர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? சுற்றுச்சூழல் கவலை எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி குறைவான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா அதே பழைய தலைமுறையினர் முக்கியமாக என்ன கவலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்களுடைய உடல் உழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால உடனடி தேவைகளுக்கு அவங்க முக்கியத்துவத்தை கொடுக்கிறாங்க. அதாவது வாழ்க்கை நிலைக்கு முன்னுரிமையை கொடுக்கிறாங்க. அதாவது உடல்நலம், உடல்நல காப்பீடு, ஓய்வூதியம் இதெல்லாம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி முன்னுரிமை அளிக்கிறாங்க. இப்படி வழி பாரோமீட்டர்ல எல்லாமே பட்டியலிட்டு இருக்கும் போது அடுத்ததான் பொருட்களுக்கான கவலைகள், அதாவது பொருட்களுக்கான செலவினங்கள் சம்பந்தமாகவும் ஒரு கவலை இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது நிதி, வீட்டு வசதி, பொருளாதாரம் தொடர்பான பொருள் சிக்கலையும் பற்றி அதிக அளவில் சுவிட்சர்லாந்து மக்கள் கவலைப்படுறாங்க. பதிலளிச்சவங்கள 5% பேரை மாத்திரம் எடுத்துக்கிட்டா வேலையில்லா திண்டாட்டம் பாரியதொரு பிரச்சனை, பூதாகாரமா இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு கருதுறாங்க. இது கவனத்துல பெரும் மாற்றத்தையும் குறிக்குதுன்னு சொல்லப்படுது. இதுல மிக முக்கியமா அதிக அளவு கவலையை கொடுக்கறதுல ஒண்ணுதான் வீட்டு செலவு. குறிப்பா வாடகை வீடுகள்ல தான் சுவிட்சர்லாந்து மக்கள் அதிகளவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? பெரும் கவலையாகவே இது இருக்குன்னு சொல்றாங்க. இதுல பதிலளிச்சவங்கள சுமார் 25% பேர் வாடகை உயர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க. அடிக்கடி வாடகைகளை வந்து அதிகரிச்சிட்டு இருக்கும் போது எங்களுடைய வருமானத்துக்கேற்ற செலவினம் கிடையாதுங்க, அதை மீறி போயிட்டு இருக்கு, அது மிக பெரும் கவலையா இருக்குன்னு சொல்லி இருக்காங்க. இந்த வீட்டு செலவு அதிகப்படியான கவலையை கொடுக்கிறது எங்கன்னு தெரியுமா? நகர்ப்புற பகுதிகளில். அங்கதான் இது அதிகளவா உச்சரிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. அங்குதான் வீட்டு தேவையும் அதிகமா இருக்கு. 2022 முதல் செலவுகள் படிப்படியா அதிகரிச்சு வாரதாகவும் அதிகமான பேர் சொல்லி இருக்காங்க. அதனால நகரங்கள்ல வசிக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, மலிவு விலையில வீடு தங்குறதுக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போராடுறாங்க. அந்த போராட்டத்திலேயே அவங்க குறிப்பிட்ட நிதி நெருக்கடியை சந்திக்கிறதாகவும் கவலையை சொல்லி இருக்காங்க. இப்படி வீட்டு செலவோடு அதிகமான வாழ்க்கை செலவுகள் வந்து குடும்ப வருமான செலவுகள்ல பாதிப்பை ஏற்படுத்துறதால நிதி பாதுகாப்பின்மை என்ற ஒரு விஷயம் பெரும் கவலையாகவே மாறி இருக்கு. பொருட்கள், சேவைகள், எரிசக்தி அதுவும் கூட அதிகரிச்சிட்டு இருக்கு. அதனால பலருக்கு தங்களுடைய அன்றாட செலவுகளையே நிர்வகிக்கிறதுக்கு ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்றாங்க. பணம் அத்தோட நிதி நல்வாழ்வு தொடர்பான கருத்து கணிப்பில் இருக்கக்கூடிய 10 கவலைகளை எடுத்துக்குவோம். அதுல 3ல 1 பங்கு கவலை எப்படி இருக்குன்னு தெரியுமா? நிதி பாதுகாப்பின்மை. அதாவது தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து சேமிக்க முடியாத, பாதுகாக்க முடியாத ஒரு தன்மை இருக்கு. அத்தோட காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை செலவு தொடர்பான கவலையாகவும் இருக்குதுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வொரி பாரோமீட்டர்ல அடுத்தபடியா இருக்கக்கூடியது குடியேற்றம் அத்தோட புகலிடம் தொடர்பான கவலையா சொல்லப்படுது. இதுல பதிலளிச்சவங்க 28% பேர் எடுத்துட்டோம்னு சொன்னா குடியேற்றம், புகலிடம் இந்த ரெண்டு விஷயமும் ரொம்பவே கவலையான விஷயமா இருக்கு. பாரிய சட்டத்திட்டங்கள் இந்த சுவிட்சர்லாந்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சுவிட்சர்லாந்து நாட்டோட புகலிட அமைப்பு எந்த அளவுக்கு சவாலா இருக்கு அப்படின்றத எடுத்து காட்டுது. இந்த வொரி பாரோமீட்டர்ல அடுத்தபடியா இருக்கிறது எந்த கவலைக்கு மக்கள் அதிகளவு முக்கியத்துவத்தை, அதாவது பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா குற்றத்துக்கும் தனிப்பட்ட பாதுகாப்புக்கும் அவங்க ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா அதிகளவான குற்ற செயல்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதனால கடந்த ஆண்டு 20வது இடத்திலிருந்து இந்த ஆண்டு 10வது இடத்துக்கு நகர்ந்திருக்கு. அப்ப அந்த அளவுக்கு கூடுதலான குற்றங்களும் தனிப்பட்ட பாதுகாப்பு கிடையாது அப்படின்றதுக்கு ரொம்பவே கவலையா இருக்கிறாங்க சுவிட்சர்லாந்து மக்கள் என்று சொல்லலாம். இதுல 15% மக்கள் ரொம்பவே குற்றத்தை பத்தி கவலைப்படுறாங்க. இதனால பலர் வன்முறையை எதிர்த்து கடுமையான நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா உடல் நலம், ஓய்வூதியம், வீட்டு செலவுகள், குற்ற செயல்கள் போன்ற அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி அதிகளவா சுவிட்சர்லாந்து மக்கள் கவலைப்படுறாங்க அப்படின்னு வொரி பாரோமீட்டர் காட்டுது. தேசிய நிறுவனங்கள்ல நம்பிக்கை வலுவாத்தான் இருக்கு. ஆனாலும் எதிர்காலத்தை பற்றிய கவலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. வரவிருக்கிற ஆண்டுகள்ல ஸ்திரத்தன்மை அத்தோட நம்பிக்கை உறுதி செய்யறதுக்கு குறிப்பா நிதி பாதுகாப்பின்மை, வீட்டு வசதி அத்தோட பாதுகாப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டா அழுத்தமான சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்னா கொள்கை வகுப்பாளர்களினுடைய அவசியத்தை இந்த வொரி பாரோமீட்டர் என்ற ஆய்வு அறிக்கை எடுத்து காட்டுது. அதனால கொள்கை வகுப்பாளர்கள் இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு பிரச்சனையிலும் இருந்தும் மீண்டு வரலாம் என்பது முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.